என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் 29. இன்றைய தியானத்தின் தலைப்பு கர்த்தருக்குள் மகிழ்ச்சி. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆபகூக் 3:17-19. நான் என் தைரியத்தை இழந்து நம்பிக்கை அற்றவனாய் போகும்போது நான் என்ன செய்வது? ஆபகூக் 3:17-19. நீங்கள் மனிதர்களையோ பிரச்சனைகளையோ கையாளும் திறனின்றி வெறுமையின் விளிம்பில் நிற்பதனால் நம்பிக்கை அற்றவர்களாய், உதவி அற்றவர்களாய் அல்லது வலிமையற்றவர்களாய் இருப்பதாக உணருவீர்களானால் ஆபகூக் தீர்க்கதரிசி தன் சிறிய நூலில் சொல்லும் கலக்கலான தீர்மானத்தை உங்கள் மனதில் கொள்ளுங்கள். பாபிலோனியரின் காட்டுத்தனமான முரட்டுப்படை தன் தாய் திருநாட்டை கைப்பற்றி கொள்ளையடிக்கக்கூடும் என்று அறிந்து கொண்டே ஆபகூக் வரவிருக்கும் பேர் அழிவினை குறித்து கவிதை ஒன்றை வனைகிறார். காலம் கடினமானதாகி போகும், பஞ்சம் தலைவிரித்தாடும், நாட்டினுடைய வருமானத்தின் மூலதரமான வேளாண்மை வறண்டு போய் நாடு அல்லலுறும். ஆபகூக் 3:17. இப்படி உள்ளத்தை உடைக்கக்கூடிய நிலை இருந்த போதிலும் ஆபகூக் வியப்பூட்டும் வகையில் கவிதை படைக்கிறார். அத்திமரம் துளிர்விடாமற் போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஆபகூக் 3:17-18. பயங்கரமான அழிவு வரவிருக்கும் நேர்வில் இத்தகைய மகிழ்ச்சி தீர்க்கதரிசிக்கு எப்படி வந்தது? முதல் காரணம், அவர் தேவனுடைய வார்த்தையை படிப்பதில் காலத்தை செலவிட்டார். அவருடைய விசுவாசம் சில நூற்றாண்டுகளுக்கு முந்தைய தாவீதின் வார்த்தைகளை எதிரொலிப்பதாகவே உள்ளது. கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார். துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவேன். சங்கீதம் 18:2-3. அடுத்ததாக ஆபகூக் தேவனோடு தனித்திருப்பதில் அதிகமான நேரத்தை செலவழித்தார். அவர் எழுதிய புத்தகம் முழுவதும் கர்த்தர் ஒவ்வொன்றையும் எப்படி செய்தார் என்ற முறை குறித்து அவருடன் ஆபகூக் செய்த உரையாடலின் பதிலாகவே இருக்கிறது. தேவனிடமிருந்து ஆபகூக் கேட்டதையெல்லாம் முழுவதுமாய் பெற்றுக்கொண்டார் என்று கூற முடியாது. ஆனால் தேவன் செய்ததை இவர் ஏற்றுக்கொண்டார்.
ஆகையால் தேவன் மீது தன் நம்பிக்கையை வைத்தார். இது ஒரு வளர்ந்த விசுவாசம். ஆபகூக் முதிர்ந்த விசுவாசி. நம் எதிர்காலம் அச்சமூட்டுவதாய் இருக்கும்போது கிறிஸ்துவே நம் பலன். நம் சூழ்நிலைகள் மாறும்போது கிறிஸ்துவே நமக்கு உறுதியும் நிரந்தரமுமானவர். எதிர்காலம் இருளானதாய் கஷ்டம் நிறைந்ததாய் தோன்றும்போது கிறிஸ்துவே நமக்கு நம்பிக்கையாவார். கிறிஸ்துவின் வல்லமை நிறைவானது மட்டுமல்ல, அளவிட முடியாதது. அதை பெற்றுக்கொள்வது நம் பொறுப்பு. விசுவாசம் என்பது என்ன? தேவனிடமிருந்து கேட்டதை பெற்றுக்கொள்வதா அல்லது தேவன் கொடுப்பதை ஏற்றுக்கொள்வதா? விசுவாசம் என்பது என்ன? தேவனிடம் இருந்து கேட்டதை பெற்றுக்கொள்வதா அல்லது தேவன் கொடுப்பதை ஏற்றுக்கொள்வதா? ஜபம். தேவனே, ஆபகூக் போல எந்த நிலைமையிலும் உமக்குள் மகிழ்ச்சியாயிருக்கும் ரகசியத்தை கற்றுத்தாரும். ஆமேன்.